எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களோட வாழ்க்கையில விதைக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிகத்துல அனுஷ நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். இதனுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சனி பகவான் தான். சரிங்களா? குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது? 2025 மே மாதம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இதனால் வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பொதுவா குரு வந்து 8ல மறையலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மறையிறது தப்பு தான். சரிங்களா? ஆனா இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா மறைந்தாலும் நன்மையை செய்வார். காரணம், ராசிக்கு 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அதாவது தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் குரு பகவான் தான் அதிபதி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து 8ஆம் இடத்துல மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? இருந்தாலும் கண்டிப்பாக கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்ற மாதிரி குரு 8ல மறைந்தாலும் அவருடைய பார்வைக்கு அதிகமான வலு அப்படின்றது கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு ஜாதகத்துல குரு பகவான் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய பார்வைகள் படுகின்ற இடங்கள் வளரும். அது எந்த வீடா இருந்தாலும் சரிங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு தன்மையில கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் விஷயம் வருமானத்தை அதிகப்படுத்தும். சரிங்களா? ஆயுளை வந்து அதிகப்படுத்தும். சரிங்களா? ஆரோக்கியத்துல ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு உங்களோட உடம்பின் மீது உங்களுக்கு அக்கறை அதிகரிக்கும். அப்போ உடம்பு மேல அக்கறை அதிகரிக்குன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் தான் அதிகரிக்கும். சரிங்களா? சும்மா வந்து ஒரு மனுஷனுக்கு தான் உடம்பு மேல வந்து அக்கறை வராது பெருசா. ஒரு பயத்தை காமிச்சாதான் வந்து அவனுக்கு வந்து அந்த உடம்பின் மீது அதிகமான அக்கறை வரணும் உடம்பு. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உணவே மருந்து அப்படின்றது சுத்தமா போயிடுச்சு. சரிங்களா? அந்த அளவுக்கு நிறைய ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வந்துடுச்சு இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? சாப்பிட்ற சாப்பாட்டு தான் வந்து ரொம்ப முக்கியமா நீங்க சாப்பிடணும். சரிங்களா? அதனால உங்க உடம்பின் மீது உங்களுக்கு ஒரு அக்கறையை இந்த குரு பகவான் கண்டிப்பாக சுட்டி காமிப்பார்.
அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுப்பார். சரிங்களா? குடும்பத்தின் மீது அதிகமான ஒரு பற்று அதிகரிக்கும். குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்களை மறைமுகமான வழியில கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க. சரிங்களா? ரெண்டாவது, புதிதாக தொழில் தொடங்குறது, தொழில் ஆரம்பிக்கிறது, இது சார்ந்த முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு ராகு வரார், 10ஆம் இடத்துக்கு கேது வரார். கேது 10ல இருக்கிறது சிறப்பு தாங்க, வெற்றியை கொடுக்குங்க தொழில் ரீதியா. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் புதிதாக தொழிலை வந்து ஆரம்பித்து அதில் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வைப்பார் இந்த கேது. அதனால ஒன்றும் குறையே கிடையாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கு. நல்ல ஒரு வருமானத்தை பார்ப்பீங்க. பொருளாதார ரீதியாக அடுத்த இந்த குரு பெயர்ச்சியில ஓராண்டுக்கு நல்லா இருக்கக்கூடிய ராசிகள்ல விருச்சிகம் அனுஷமும் வரும். சரிங்களா? அதனால வந்து கவலைப்படாதீங்க. நிச்சயமா ஃபினான்ஷியலா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ரெண்டாவது, ஓரளவுக்கு சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டாங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அந்த யாருக்கெல்லாம் அந்த வீடு சொந்த வீடுன்றது இல்லையோ அவங்க அந்த சொந்த வீடு கட்டணுன்ற ஒரு ஆசை வந்து சற்று அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் எண்ணங்கள் அதிகரிக்கும். சரிங்களா? அதை ஒரு முனைப்போடு இருப்பீங்க. சரிங்களா? எப்படியாச்சும் அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்மெண்டாச்சும் போட்டுடணும், வீடு கட்ட ஆரம்பிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் மனசுல அதிகமாக ஓடும். அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக நீங்க எடுப்பீங்க, எடுத்து ஜெயிச்சு காமிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி கட்டின வீட்டை வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் அதிகப்படுத்துவார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த வசதிகளை அமைச்சு கொடுப்பார் இந்த ராகு. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வாகனத்தை விட அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சைக்கிள் வச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு பைக் வாங்குவாங்க, பைக் வச்சுட்டு இருக்கிறவங்க ஒரு கார் வாங்குவாங்க, கார் வச்சுட்டு இருக்கிறவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஸோ இந்த அமைப்புல ஒரு மாற்றத்தை ராகு வந்து கொடுப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம அதே நேரத்துல கொஞ்சம் ஆசைகளையும் அதிகப்படுத்தி கொடுப்பார் இந்த ராகு. குறிப்பா எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். பொதுவாக 4ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டாவே அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பு. அதே போல அம்மாவோட ஹெல்த்லையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அடுத்து மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு சிறப்பான ஒரு நேரமாக இந்த நேரமானது இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால நிச்சயமாக படிப்புல நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வருவீங்க. நிச்சயமா நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த 2025ல இருந்து 26ஆம் ஆண்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து கல்வி சார்ந்த துறையில படிப்பு சார்ந்த விஷயங்களை சாதனை படைக்கிறாங்களோ அதுல அதிகமா விருச்சிக ராசிக்காரங்க வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சாதனைகளை வந்து படைக்க போறீங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்க போறீங்க. படிப்புல ஆர்வத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். சரிங்களா? அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும், ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு நேரமாக தான் இந்த நேரமானது இருக்கும்.
அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கால தாமதப்பட்டு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 8ல மறைகிறார், 5ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கார். அதே மாதிரி அந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் காலதாமதப்பட்டு தான் கிடைக்கும். வேலை ரீதியா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயம் நீங்க எதிர்பார்க்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் தடையாகி தான் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா சனி வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துவார், எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தடை பண்ணுவார். சரிங்களா? அதனால வந்து எதுலையுமே எடுத்த எடுப்புல சனி வந்து கிடைக்க விட மாட்டார். அதனால கொஞ்சம் நீங்க கஷ்டப்பட்டு அதை நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே பண்ணாம எனக்கு வந்து ப்ரமோஷன் வேணும், பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும், நல்ல ஒரு வேலை வேணும் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயமே கொஞ்சம் இந்த டைம்ல உங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். சரிங்களா? ஏன்னா 5ஆம் அதிபதி 8ல மறையறதுனால பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். ஆனா அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குறைவு தான். அதனால வந்து எதுலையுமே கொஞ்சம் உங்களை மட்டும் நீங்க நம்பி அதிர்ஷ்டத்தை நம்பாம ஹார்ட் ஒர்க்கை மட்டும் நீங்க நம்பினீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து உங்களோட வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.